கனடாவில் வசந்த கால நேர மாற்றம் நாளை நள்ளிரவில் ஏற்படவுள்ளது. கனடாவில் இன்று சனிக்கிழமை தாண்டி ஞாயிறு முன்னிரவில் நேரம் ஒரு மணித்தியாலத்தினால் அதிகரிக்கப்படவுள்ளது. அதற்கமைய இன்று இரவு தூக்கம் ஒரு மணித்தியாலயத்தினால் குறையவுள்ளது. அதிகாலை இரண்டு மணி முதல் மக்கள் தங்களது கடிகாரங்களை ஒரு மணித்தியாலம் முன்னோக்கி நகர்த்த வேண்டுமென அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இன்று இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக மணிக்கூடுகள் கைக்கடிகாரங்களை ஒரு மணித்தியாலத்தினால் அதிகரித்து வைத்துவிட்டு தூங்க சென்றால் நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை பல அசௌகரியங்களை தவிர்த்துக் கொள்ள முடியும். அடுத்த நேர மாற்றம் எதிர்வரும் நவம்பர் மாதம் இரண்டாம் திகதி இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் பகல் நேரத்தில் வெளிச்சத்தை சேமிப்பதற்கு வசதியாக ஒரு வருடத்தில் இரண்டு தடவைகள் இந்த நேர மாற்றம் இடம்பெறுகிறது. நவம்பர் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை நேரம் ஒரு மணித்தியாலத்தினால் குறைக்கப்படும். அதேவேளை மார்ச் மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நேரம் ஒரு மணித்தியாலத்தினால் அதிகரிக்கப்படும். நியூ பவுண்ட்லேண்ட் மற்றும் லெப்ரடோர் மாகாணங்கள் தவிர்த்த கனடாவின் மற்றைய மாகாணங்களில் அதிகாலை இரண்டு மணிக்கும் நியூ பவுண்ட்லேண்ட் மற்றும் லெப்ரடோர் மாகாணங்களில் நள்ளிரவு கழிந்த கையுடன் பனிரெண்டு ஒன்றுக்கும் இந்த நேர மாற்றம் இடம்பெறுகிறது. சஸ்காட்செவன் மாகாணத்தின் பெரும்பாலான பகுதிகளில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறாம் ஆண்டிலிருந்து இந்த நேர மாற்றம் கடைபிடிக்கப்படுவதில்லை. இந்த மாகாணத்தின் எல்லைப் பகுதியில் உள்ள சில இடங்களில் மட்டும் அதற்கு அடுத்ததாக உள்ள அல்பர்டா அல்லது மனிடோபா மாகாணத்தில் நேரம் கடைபிடிக்கப்படுகிறது. கியூபக் மாகாணத்தில் அறுபத்து மூன்று பாகைக்கு கிழக்காக உள்ள பகுதியிலும் ஒன்டாரியோ மற்றும் பிரிட்டிஷ் கொலம்பியா ஆகிய மாகாணங்களில் மிக குறுகிய சில பகுதிகளிலும் இந்த நேர மாற்றம் கடைபிடிக்கப்படுவதில்லை.